அப்படியா, நான் போய் பார்க்கணுமே, சரி ஒரு படகை கொடுங்க. ஒரு படகுல இந்த மதபோதகர் இறங்கி அந்த தீவுக்குள்ள வந்தாச்சு. அந்த மூணு பேரையும் பார்க்கணும்னு பாக்குறாரு. ஏதோ குகையில உட்கார்ந்துருக்காங்க. பார்த்தா மனிதர்கள் மாதிரியே தெரியல. தலைமுடியெல்லாம் நீளமா இருக்கு, போட்டுட்டு இருக்கிற உடையெல்லாம் அழுக்கா இருக்கு, கையில் நகம்லாம் அழுக்காக இருக்கு, என்ன சாப்பிடுறாங்க என்ன குடிக்கிறாங்க ஒன்னும் தெரியல. ஆனா இவரையே பார்த்துட்டு இருக்காங்க. வந்த உடனே அவர் கேட்கிறாரு, நான் ஒரு மொழியில பேசுறேன், அதாவது உங்களுக்கு புரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. ஒன்னும் புரியல எங்களுக்கு சரியா. ஜாடை மொழியில அவர் சொல்றாரு, கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தெரியுமா அப்படின்னு. தெரியாதுன்னு சொல்றாங்க. ஜாடை மொழியிலேயே மதம் அப்படிங்கறதெல்லாம் போட்டு காமிக்கிறாரு. ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வேத புத்தகங்கள்லாம் படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. எல்லா வேத புத்தகத்தையும் சொல்றாரு, ஒவ்வொரு மதத்தினுடைய வேத புத்தகத்தையும் சொல்றாரு. ம்ஹும், படிச்சதில்லை. கோவிலுக்கு போயிருக்கீங்களா, தொழுகை பண்ணிருக்கீங்களா, பிரார்த்தனை பண்ணிருக்கீங்களா, பூஜை பண்ணிருக்கீங்களா, எல்லாம் சொல்லி பாக்குறாரு. ஒண்ணுமே தெரியல. உடனே அவர் நினைக்கிறார், ஐயோ எவ்வளவு பெரிய பாவம் பண்ணிட்டு இங்க உட்கார்ந்துருக்காங்க, ஆண்டவனை தெரியாதுங்கிறாங்க, நல்ல மதசா அந்த புத்தகங்கள் தெரியாதுன்னு சொல்றாங்க, நல்லொழுக்கம் தெரியாதுன்னு சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போதே அவருக்கு தெரியுது, இவங்க யாருக்கும் பொய் பேசுறதுன்னா கூட என்னன்னு தெரியாது. ஆனா அது ஒரு நல்ல விஷயமா கணக்குல எடுக்கல. உட்கார வச்சு ஆண்டவன்னா யாருன்னு சொல்லி கொடுக்குறாரு, பூஜை பண்றதுன்னா என்னன்னு சொல்றாரு, கோவில்னா எப்படி இருக்குன்னு சொல்றாரு, தேவாலயம்னா எப்படி இருக்குன்னு சொல்றாரு, பள்ளிவாசல்னா எப்படி இருக்கும் எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. சொல்லி கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் எங்க சொல்லுங்க அப்படிங்கிறாரு. மழலை மாதிரி எல்லா மூணு பேரும் மறுபடியும் இவர்கிட்ட திருப்பி சொல்றாங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் எங்க நீங்களே சொல்லுங்க அப்படின்னா மறந்து போச்சு அப்படிங்கிறாங்க. மீண்டும் சொல்லி கொடுக்குறாரு, மீண்டும் மறந்து போச்சு, மீண்டும் சொல்லி கொடுக்குறாரு, மீண்டும் மறந்து போச்சு. அன்னைக்கு பூரா அங்கேயே இருந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஒரு பிரார்த்தனையை சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அப்பாடா அப்படின்னு முடிச்சதுக்கு அப்புறம் எங்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் மூணு பேரும் சொன்ன உடனே இனி நான் நிம்மதியா கப்பலுக்கு திரும்பி போவேன் அப்படின்னு வந்த படகுல திரும்பி கப்பலுக்கு போய் கப்பல் கிளம்ப போகும் பொழுது திரும்பி பார்க்கறாரு. பார்த்தா இந்த மூணு பேரும் கடல் மேல எந்த விதமான தோணியோ படகோ எதுவும் தேவையில்லாம ஏதோ தரையில நடக்கிற மாதிரி கிடுகிடுகிடுன்னு நடந்து ஓடி வந்து கப்பல் கிட்ட நிக்கிறாங்க. ஆச்சரியம் தாங்கவே முடியல அந்த அந்த ஒரு மதகுருமார்க்கு. ஏன்னா தெய்வத்தை பக்கத்துல பார்த்தவங்க மட்டும்தான் கடல் மேல அப்படி நடப்பாங்க, அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர்களா இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்காரு. எதுவுமே தெரியாத இந்த மூன்று பேர், மொழி தெரியாதவங்க, மதம் தெரியாதவங்க, இனம் தெரியாதவங்க, பாஷை இல்லாதவங்க, தெய்வத்தை பார்க்காதவங்க, பிரார்த்தனை பண்ணாதவங்க, கோவில் இருக்கிறது தெரியாதவங்க, இவங்க மூணு பேரும் ஏதோ தெய்வத்தின் தூதுவர்கள் மாதிரி மூன்று பேரும் ஓடி வந்து நின்று அவர்கிட்ட நீங்க சொல்லிக் கொடுத்த பிரார்த்தனை எங்களுக்கு மறந்து போச்சு, நாங்க என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டபோது அந்த மதகுரு குமிஞ்சு பார்த்து சொன்னாராம், உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க எந்த பிரார்த்தனையுமே இல்லை, நீங்க கும்பிட போக எந்த தெய்வமுமே இல்லை, மூன்று தெய்வங்களை பார்த்துட்டு போறேங்கிற நம்பிக்கையோட நான் திரும்பி போறேன் அப்படின்னு சொன்னாராம்.
குழந்தைங்க மதிப்பெண் வாங்கினா நாலு பேர் நடுவுல மதிப்பு வளருங்கிறது சத்தியம்தான். ஆனா குழந்தைங்க நல்ல மனிதர்களாக வளர்ந்தாங்க அப்படின்னா நாம போனதுக்கு அப்புறமும் நம்ம புகழ் பாடுவாங்கங்கிறது சத்தியம். இருநூறுக்கு இருநூறு குழந்தை வாங்குறது பெரிய விஷயமாக இருக்கலாம். நல்ல மனிதர்களாக இருந்து மருத்துவர்களாக மாறணும், நல்ல மனிதர்களாக இருந்து பொறியியல் வல்லுநர்களாக மாறணும், நல்ல மனிதர்களாக இருந்து விஞ்ஞானத்துல பெரிய ஆட்களாக மாறணும். நல்ல மருத்துவர்களாக மாறுறதுக்கு முன்னால மனிதர்களாக. அப்துல் கலாம் ஐயா அவர்களை நாம ஏன் இவ்வளவு பெரிதாக கொண்டாடி கொண்டாடி மகிழறோம் தெரியுமா? இந்தியாவினுடைய முதல் பிரஜையாக அவர் நின்னதுக்காக இல்ல, ஒரு ஆசிரியராக நின்னதுக்காக மட்டும் அல்ல, ஒரு மிக தலை சிறந்த மனிதனாக கடைசி நிமிடம் வரை தன்னை அடையாளப்படுத்தி கொண்டே இருந்ததற்காக. நான் எல்லா மேடைகள்லையும் சொல்லிட்டு போற ஒரு விஷயத்த சொல்றேன். ஒரு நல்ல மனிதனுக்கும் நல்ல மனிதன் அல்லாமல் பதவியை மட்டுமே பிடித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கும் உள்ள பெரிய வித்தியாசத்தை தாய் தகப்பன் தான் குழந்தைக்கு சொல்லி கொடுக்கணும். அறம் சார்ந்த கல்வியை நீங்க தான் சொல்லி கொடுக்கணும். குழந்தை கேட்காது, உதறிட்டு இறங்கி போகும், அவங்களுக்கு அவ்வளவுதான் வயசாச்சு. எங்க காலத்துல அப்படின்னு நீங்க பிறந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளையோ எழுபதுகளையோ தயவு செஞ்சு கணக்கு காமிக்காதீங்க. அவங்க இரண்டாயிரத்தி பதினாறுக்கு சொந்தமானவங்க. நம்மளை விட கஷ்டமான ஒரு வாழ்க்கைக்குள்ள இருக்காங்க. ஊடகங்களுடைய பயங்கரமான ஆக்கிரமிப்புக்குள்ள இருக்காங்க. திரைப்படங்கள் திட்டமிட்டு அவங்கள திசை திருப்பும் பொழுது வேற வழி இல்லாம குழந்தைங்க வாடி வதங்கி இருக்கும் பொழுது நீங்க தான் மிகப்பெரிய அரணாக நிக்க போறீங்க. நீங்க குழந்தைய பிடிச்சு சொல்லுங்க. ஒரு சாதாரணமா ஒரு ஃபேக்டரியிலிருந்து தொழிற்சாலையிலிருந்து மேல போகக்கூடிய கருப்பான புகைக்கும் மழை மேகத்துக்கும் இங்கிருந்து பார்க்கும்போது பெரிய வித்தியாசம் ஒன்றும் தெரியாது. பார்க்கறதுக்கு ரெண்டுமே கருப்பா தான் இருக்கும். வாழ்க்கையில சம்பாதிச்சு மேல போற எல்லாருமே மழை மேகமா இல்ல தொழிற்சாலையிலிருந்து வந்த கரும் புகையா அப்படின்னு அடையாளம் தெரியாம ரெண்டையும் பார்த்து ஆன நிற்போம். பல நேரங்கள்ல மயில் கூட கருப்பான அந்த புகையை பார்த்து மேகமோ நினைச்சு அங்கேயே நின்னுடும். மேல போறதுல எந்த பெருமையும் கிடையாது. மேல போயிட்டு மறக்காம கீழே வரோம் இல்லையா, அதுலதான் பெருமை. அந்த இடம் வரும்போதுதான் இந்த கார் மேகமா நிற்கக்கூடியது மழையா பெஞ்சு மறுபடியும் கீழே வரும். இதுதான் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் நமக்கு மீண்டும் மீண்டும் சொல்லி காமிச்சது. நீங்க எவ்வளவு உயரம் போனாலும் திரும்பி மண்ணுக்கு வா. அப்பா அம்மா இதை சொல்லி கொடுங்க. ஆடம்பரமான வாழ்க்கையை குழந்தைக்கு தயவு செஞ்சு காட்டாதீங்க. எல்லாத்துக்கும் மேல உங்க குழந்தைக்குன்னு திட்டவட்டமாக வீட்டுல செய்ய வேண்டிய ஏதாவது இரண்டு வேலைகளை அவங்களுக்கு மறக்காம பழக்கி விடுங்க. என் குழந்தை படிக்குது, என் குழந்தை படிக்குது அப்படின்னு இருக்கிற வேலையை இழுத்து போட்டுக்கிட்டு தாய் தகப்பன் செய்யறதை விட முட்டாள்தனமான ஒரு காட்சியை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. நம்ம அத்தனை பேர் எங்க வயசுல இருக்கிற எல்லாருமே வீடு கூட்டியிருக்கோம், பாத்திரங்கள் கழுகியிருக்கோம், தண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்கோம், துணி துவைச்சிருக்கோம், துவைச்ச துணியை காய போட்டிருக்கோம், அம்மா உடம்பு சரியில்லைன்னா சமைச்சிருக்கோம், அப்பாவுடைய சைக்கிள் வண்டியை தொடச்சி வச்சிருக்கோம். ஆலம்பழுது கதை சொன்னதே அதுக்காக தான். ஆனா இப்ப இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாருக்குமே ஐயோ என் குழந்தை விழுந்துடும், ஐயோ என் குழந்தை விழுந்துடும் அப்படின்னு குழந்தை விழப்போனா கூட குறுக்க விழுந்து காப்பாத்தி காப்பாத்தி வரக்கூடிய தாய் தகப்பன் செய்யக்கூடியது it's not service, it's disservice. குழந்தைக்கு விழ தெரிஞ்சாதான் எழுந்திருக்க தெரியும், விழ தெரிஞ்சாதான் எழுந்திருக்க தெரியும், விழ தெரிஞ்சாதான் விழறது என்னன்னு தெரியும், விழ தெரிஞ்சாதான் விழுந்தவனோட வலி தெரியும், விழ தெரிஞ்சாதான் எழுந்திருக்க முடியும், எழுந்திருச்சாதான் விழுந்தவனுக்கு கை கொடுக்க முடியும். அப்பா அம்மா இதை தயவு செஞ்சு குழந்தைக்காக சொல்லிக் கொடுங்க. தள்ளி விடுங்க நான் சொல்லவே இல்லை. அம்மா கிட்ட ஒரு குழந்தைய கொடுத்தீங்கன்னா இடுப்புல குழந்தைய தூக்கிட்டு பள்ளத்தை தாண்டி போவாங்க. அப்பா இருந்தாருன்னா என்ன பண்ணுவார் தெரியுமா? பின்னால குழந்தைய இறக்கி விட்டுட்டு வாடா அப்படின்னு தாண்டி போயிடுவாரு. அவர் தூக்கிட்டு எல்லாம் போக மாட்டாரு. ஆனா கடைக்கண்ணால பார்த்துட்டே இருப்பாரு. இது உருண்டு விழுந்துருச்சுன்னா அம்மா ஓடுவாங்க. அப்பா சொல்லுவாரு, இருக்கட்டும் இருக்கட்டும், மெதுவா எழுந்திருச்சு வரட்டும் அப்படின்னு. முட்டியில எல்லாம் சிராய்ச்சிட்டு அந்த குழந்தை எழுந்துச்சுன்னா அம்மா தடவி கொடுப்பாங்க. அப்பா கையை பிடிச்சிட்டு என்னடா விழுந்துட்டியா அப்படின்னு அப்பா கேட்கிற அந்த கெத்துலயே குழந்தை அப்பாவை அண்ணாந்து பார்த்துட்டு இல்ல நான் விழவே இல்லை, எனக்கு வலிக்கவே இல்லை அப்படின்னு பொய் சொல்லும். அந்த பொய் தெரியணும், விழறதுன்னா என்னன்னு தெரியணும். இது அப்பா அம்மா சொல்லி கொடுக்கணும். தாய் தகப்பன் இதுல இருந்து குழந்தைங்களை காப்பாத்துனீங்க அப்படின்னா இயற்கைக்கு முரணாக ஒரு குழந்தைய வளர்த்து தெருவுல இறக்கி விட போறீங்கன்னு அர்த்தம். காலுக்கு தங்கத்தாலேயே செருப்பு போடுங்கப்பா, வேண்டான்னு சொல்லல. ஆனா இறக்கி விடக்கூடிய சாலையில முள்ளும் கல்லும் பள்ளமும் இருக்கும். சாலையில உங்க குழந்தை இறங்கி நடக்கணும்னா சாலையை செப்பனிட வேண்டிய வேலை, சாலை எப்படி இருந்தாலும் காலை பதிச்சு நடக்கக்கூடிய தைரியத்தையும் உருவத்தையும் காலுக்கு கொடுக்க வேண்டியது தாய் தகப்பனுடைய வேலை. உங்களுக்கு சொல்ல வேண்டியதையும் நான் சொல்லியாச்சு. அடுத்தது தாயாவும் தகப்பனாவும் நண்பனாவும் இந்த குழந்தைங்களுடைய மன ஆரோக்கியத்துக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் மொத்த பொறுப்புல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஒரு சின்ன விண்ணப்பம். நாமெல்லாம் வாயை திறந்து பேச ஆரம்பிச்ச உடனே குழந்தைங்கெல்லாம் ஆண் பார்த்து கேட்கணுங்கிறது நம்மளுடைய பெரிய ஆசை. நம்மளுடைய கவலைகளையும் துக்கத்தையும் வருத்தத்தையும் மூட்டை கட்டி வீட்டோட போட்டுட்டு ஓடி வந்து நின்று அந்த குழந்தைங்களை பார்த்து சிரிச்சு நம்ம பாடம் எடுக்கிறது ரொம்ப பெரிய சந்தோஷம்தான். ஆனா ஆசிரியர்களுக்கு ஒன்று தெரியணும். பாரதியார் தான் சொல்லுவாரு, குறிப்பு உணர் அப்படின்னு சொல்லுவாரு. குழந்தைங்களுடைய உடல் அசைவை பார்த்த உடனே உங்களுக்கு தெரியணும் அது காலையில சாப்பிட்டுட்டு வந்ததா அப்படின்னு. குழந்தைங்களோட உடல் அசைவையும் கண் அசைவையும் நீங்க பாடம் எடுக்கும்போது குமிஞ்சு கையை பார்த்துட்டு இப்படியே உட்காந்துட்டு இருந்தது அப்படின்னா காலையில தாயும் தகப்பனும் போட்ட சண்டையை வேண்டா வெறுப்பாக பார்த்துட்டு வந்த குழந்தை உங்க வகுப்புல உட்கார்ந்துருக்குன்னு அர்த்தம். நீங்க தான் அனுசரிச்சு போகணும், நீங்க தான் தோளுக்கு அரவணைச்சு போகணும். நீங்க நாளைக்கு உங்களுக்கு நல்லாசிரியர் விருது கிடைச்சு அதை வாங்கிட்டு நீங்க போகும்போது அந்த விருதுல கூட உங்களுக்கு பெருமை தெரியாது. இறங்கி நீங்க வரும்பொழுது சாலையை தாண்டும் போது ஏதோ படகு மாதிரி ஒரு கார் வரும். அந்த கார்ல இருந்து இறங்கி ஏதோ ஒரு சின்ன ஒரு நபர், முப்பது வயது நபரா இருக்கலாம், உங்களுக்கு ஐம்பதாயிரம் இருக்கலாம், தலையெல்லாம் நரைச்சிருக்கலாம், கால் தளர்ந்திருக்கலாம். நீங்க அந்த வாங்கின விருதோட வரும்போது எதிரில் ஓடி வந்து உங்க காலில் விழுந்து தலையில எடுத்து வச்சுட்டு மிஸ் அப்படின்னு கூப்பிட்டாலோ சார் அப்படின்னு கூப்பிட்டாலோ உங்களுக்கு அடையாளம் தெரியாது. நீங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் இந்த உயரத்துக்கு நான் வந்ததுக்கு அன்னைக்கு கிளாஸ்ல கண்டிச்சிங்க சார் அதுதான் அப்படின்னா, ஆயிரம் பேர் கைத்தட்ட, ஆயிரம் பேர் புகைப்படம் எடுக்க, ஆயிரம் பேர் ஆட்டோகிராஃப் வாங்க வாங்கின விருதை விட பெரிய விருது தடம் புரண்டு போன ஒரு குழந்தைக்கு விரல் கொடுத்து பிடிச்சு கூட்டிட்டு வந்து அந்த குழந்தை என்னை திட்டுனாலும் கத்துனாலும் வீட்டுல போய் என்னை பத்தி எதிர்த்து ஆயிரம் குரல் கொடுத்தாலும் நான் சொல்ல வேண்டியதை சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற உறுதியோட நிற்கக்கூடிய ஆசிரியரை மட்டும் குழந்தைங்க வாழ்நாளுடைய கடைசி வரைக்கும் கண்டிப்பா கொண்டாடும். நான் ஆசிரியர்கள்கிட்ட சொல்றது உண்டு, என்ன தெரியுமா? Children do not mind a strict teacher. கண்டிப்பான ஆசிரியர்களை பத்தி குழந்தைங்க கொஞ்சம் கூட கவலைப்படாது. ரெண்டு நாளைக்கு நீங்க கடிச்சீங்க அப்படின்னா ஐயோ பயங்கரமா கடிப்பாங்கப்பா அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் சொல்லிக்குவாங்க, இப்படியே இடிச்சுக்குவாங்க. சொல்ல போனா நீங்க போர்டு பக்கம் திரும்பினா தங்களுக்குள்ள சிரிச்சுக்குவாங்க. அவ்வளவுதான் அதுகளால பண்ண முடியும். கண்டிப்பான ஆசிரியர்கள் கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் குழந்தைங்களுக்கு என்ன புரியும்? என்ன கண்டிச்சு நான் ஒன்பது மணினா ஒன்பது மணிக்கு வகுப்புக்குள்ள இருக்கணும் அப்படின்னு நான் கண்டிச்சு என்ன என் ஆசிரியர் சொல்றதுக்கு முன்னால எட்டு ஐம்பத்தெட்டுக்கு ஆசிரியர் வகுப்புக்கு வந்துட்டாரு, தன்மேலேயே கண்டிப்பா இருக்கிற ஆசிரியர் தானே என் மேல கண்டிப்பா இருக்காரு அப்படின்னு குழந்தைங்களுக்கு புரிஞ்சுதுன்னா உங்களை தெய்வமா கொண்டாடும். Children do not mind a strict teacher, but children cannot tolerate a partial teacher. பாரபட்சம் பார்க்கக்கூடிய ஆசிரியரை குழந்தைகளால தாங்க முடியாது. யார் காலதாமதமாக வந்தாலும் இதுதான் விதி அப்படின்னு ஆசிரியர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னா அந்த விதியை தனக்கும் சேர்த்தி போட்டுட்டாரு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். குழந்தைங்க இப்போ அறிவுனுடைய மிகையான தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்துல இருக்காங்க. ஆசிரியர் சொல்லி கொடுத்தாதான் அவங்களுக்கு பாடம் பயிலணுங்கிற அவசியம் கிடையாது. ஆசிரியர்கள் இல்லாமலேயே பாடம் அவங்க காதுக்கு வர்றதுக்கான எல்லா வாய்ப்புகளும் வந்தாச்சு. ஆனா ஒரு ஆசிரியரை இன்னும் உங்களால மாற்ற முடியாது, சப்ஸ்டிடியூட் பண்ண முடியாதுங்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? உங்களை தவிர, ஆசிரியனை தவிர, ஆண்டவனை தவிர தவறு செய்தாலும் பரவாயில்லைன்னு சொல்ற அந்த உரிமை ஒரு நீதிபதிக்கு கூட கிடையாது. ஒரு ஜட்ஜால கூட என்ன பண்ண முடியும்? தப்பு செஞ்சா தப்புன்னு சொல்ல முடியும், தப்பு செய்யல அப்படின்னா விடுதலை பண்ண முடியும். ஆனா ஆசிரியரும் ஆண்டவனும் மட்டும்தான் மன்னிக்க கூடிய மிகப்பெரிய ஆயுதத்தை கையில வச்சிட்டு இருக்காங்க. குழந்தைங்க ரொம்ப வழுக்கக்கூடிய பாதையில இருக்காங்க. யாராவது என்கிட்ட ஓடி வந்து நீ ஒரு பதினெட்டு வயசா மாறுறியா அப்படின்னு கேட்டா இந்த விளையாட்டுக்கு நான் வரமாட்டேன்னு ஓடியே போயிடுவேன். மறுபடியும் ஒரு பிளஸ் டூ பாக்குறதுக்கெல்லாம் தைரியம் கிடையாது. அடுத்த வீட்டுக்காரங்க என்ன சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன சொல்லுவாங்க, கூட வேலை பார்க்கறவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு அடுத்தவங்க சொல்றதுக்காகவே குழந்தைய கடிந்து கொள்ளக்கூடிய ஒரு தாய் தகப்பன் மாறிய இந்த காலகட்டத்துல, அன்பும் ஆதரவும் இல்லாத ஒரு காலகட்டத்துல, திரும்பின பக்கம்லாம் திசை மாற்றக்கூடிய எல்லாமே வந்துட்டு இந்த காலகட்டத்துல குழந்தைகளா இருக்கக்கூடிய கஷ்டத்தை புரிஞ்சு நடந்துக்க வேண்டியது ஆசிரியர் மட்டும்தான். எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒரு ஆசிரியராக இருந்து நான் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் சொல்றேன்.
காலையில ஒன்பது மணிக்கு கல்லூரி அப்படின்னா ஏழு மணிக்கு நான் போன காலங்கள் எல்லாம் இருக்கு. ஏழு மணிக்கு போகும்போது ஒரு குழந்தையை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. உங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குமான்னு தெரியாது. எத்தனையோ இடங்களை நான் மீண்டும் மீண்டும் சொல்லியிருக்கேன். ஆனா ஒவ்வொரு தடவை நான் சொல்லும் பொழுதும் ஒவ்வொரு தடவையும் என் கண் முன்னால் அந்த காட்சி வருது. வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் மனதில் ஒரு சின்ன மாற்றமாவது வருது. வந்து எப்பொழுதுமே கல்லூரியில ஒரு சிமெண்ட் பெஞ்சில் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு பையன் உட்கார்ந்துட்டு இருப்பாரு. மீறி போனா பதினெட்டு வயசு இருக்கும். வகுப்புக்கே போகாம உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய மாணவராக இருந்தாரு. பத்து நாள் பார்த்தாச்சு, பதினோரு நாள் பார்த்தாச்சு, பன்னெண்டு நாள், பதிமூணு நாள், ஒரு ரெண்டு வாரம் தாண்டினதுக்கு அப்புறம் அப்பதான் முதலாம் ஆண்டு குழந்தை அவர். நான் தாண்டி போகும்போது வாப்பா அப்படின்னு சொல்லி நான் வாயை மூடுறதுக்குள்ள என் பின்னால ஓடி வந்துட்டார். ஓடி வந்து என்னுடைய அறைக்கும் வந்தாச்சு. நான் பைய மாட்டிட்டு என்னுடைய டிஃபன் பாக்ஸ் எடுத்து வச்சுட்டு குடிக்கிற தண்ணி எடுத்து மேலே வச்சு நிமிந்து பாக்குறேன். கையை அப்படியே வச்சுட்டு உட்காந்துருக்காரு. அவர் வகுப்பு என்னுடைய மாணவர் கூட கிடையாது. என்னுடைய முதலாண்டு மாணவர்கள்னா எனக்கு அடையாளம் தெரியும். என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னால, இது பாவம் காலையில ஏழு மணிக்கே வந்து உட்காந்துருக்குதே, இது சாப்பிட்டுதா இல்லையா? பொத்தாம் பொதுவா ஒரு கேள்வி கேட்போம் இல்லையா, சாப்பிட்டியாப்பா? நீங்க அத்தனை பேரும் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி, சாப்பிட்டியாப்பா அப்படின்னு கேட்ட அடுத்த நிமிஷம் தேம்பி தேம்பி அழுத பையன். பதினெட்டு வயது பெண் குழந்தை அழுதா உங்களால சமாளிக்க முடியும். பதினெட்டு வயது ஆண் குலுங்கி குலுங்கி அழும்போது என்ன பண்றதுன்னு கூட நம்மளால செய்ய தெரியாது நமக்கு. ஆண்களுக்கு அழறதுக்கான உரிமையே நிராகரிச்சிருக்கு மனித இனம். அழுது முடிச்சதுக்கு அப்புறம் இந்தா தண்ணியை குடிமா அப்படின்னு கொடுத்தாச்சு. ஒன்னும் சொல்லல, கண்ணெல்லாம் கலங்கிருக்கு, தண்ணி எடுத்து குடிச்சாச்சு. குடிச்சு மறுபடியும் வச்சதுக்கு அப்புறம் நான் நினைச்சேன், சரி தண்ணியை குடிச்சா துக்கமும் தண்ணியும் ஒன்னா இறங்கி வயிற்றுக்கு போயிரும். இல்ல, பல நேரங்கள தண்ணி தான் இறங்கி போகும், துக்கம் அப்படியே தொண்டையிலேயே உட்காந்துட்டு இருக்கும் போல இருக்கு. அப்படியே உட்காந்துட்டு இருந்தது. சாப்பிட்டியான்னு கேட்டேன். மறுபடியும் அழ ஆரம்பிச்சான். பார்த்தா என்னுடைய டைம் டேபிள்ல ஃபர்ஸ்ட் அவர் எனக்கு ஃப்ரீ, வரியா போலாம், கேன்டீன் போயிட்டு வரலாமா? அது இல்லைங்க மிஸ். கல்லூரிக்கு வந்தும் மிஸ்ன்னு கூப்பிடணும்னா இது இன்னும் பள்ளிக்கூடத்தையே தாண்டலைன்னு எனக்கு அப்பதான் புரிஞ்சுது. யூனிஃபார்ம் தான் போடலையே தவிர இன்னும் ஸ்கூல்ல தான் மிஸ் மிஸ்ன்னு கூப்பிடும். சொல்லுப்பா என்ன பிரச்சனை, போலாமா அப்படின்னு. அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது. அன்னைக்கு பசிச்சா ஏதாவது கொடுக்க முடியும், அவ்வளவுதான் தெரியும். ஆனா அதுக்கப்புறம் அந்த குழந்தை சொன்னதை தான் நான் நினைச்சேன். நீங்களும் நானும் நிறைய படிச்சிருக்கலாம், நிறைய பட்டங்கள் வாங்கியிருக்கலாம், வகுப்புல வந்து வாயை திறந்தா மெய் மறந்து போற மாதிரி உங்களால பாடம் எடுக்க முடியக்கூடியதாக இருக்கலாம். ஆனா அறுபது குழந்தையில ஏதோ அஞ்சோ ஆறோ அன்றைய காலை பொழுத தொலைச்சிட்டு வந்து நம்ம வகுப்புல உட்கார்ந்துருக்குன்னு நமக்கு புரியணும். பாதுகாப்பா அந்த குழந்தை உணரலைன்னு நமக்கு புரியணும். நீங்களும் நானும் விரல் கொடுக்கலைன்னா அந்த குழந்தை விழுந்துடும்னு தெரியணும். வாழ்க்கை குழிச்சு வச்சிருக்கோம், எந்த குழியில வேணாலும் குழந்தை விழலாம், போதையில விழலாம், மதுவுல விழலாம், சோம்பேறித்தனத்துல விழலாம், ஏன் தற்கொலையில கூட அந்த குழந்தை விழுந்துடலாம். பிடிக்கிறதுக்கு நம்ம கை. அந்த பையன்கிட்ட கேட்ட அடுத்த நிமிஷம் அவன் சொன்னது, ஒண்ணும் இல்லை, அப்பாவுக்கு போதை தண்ணி மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்கு, ஏதோ அவர் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ஃபேக்டரியை இழுத்து மூடிட்டாங்க, சோகம் தாங்காம வந்த பழக்கம் நிரந்தரம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு வந்து எல்லாரையும் அடிக்கிறாரு, அம்மாவை மிதிக்கிறாரு, என்ன அடிச்சாரு, நேற்று ராத்திரி கூட அப்படிதான் இருந்தது, இன்னைக்கு காலையில அம்மா முகம் எல்லாம் வீங்கி இருக்கு, பார்க்கவே எனக்கு பிடிக்கல. அப்ப கிளம்பும் போது அம்மா சொன்னாங்க. நான் சொன்னேன், ஏன் காலையில அம்மா சமைக்கலையா? சரி பிரச்சனை இல்லை, வா சாப்பிட்டுட்டு வரலாம். அது இல்லைங்க மிஸ், அவனுக்கு அவன் வருத்தத்தை சொல்றதுக்கு ஆள் தேவை. மறுபடியும் சொல்றேன், உலகத்துல எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் ஆள் இருக்கு. கையில ஒரு வாட்ஸ்அப்பை வச்சுட்டு யாரோ அனுப்பின செய்தி, சம்பந்தம் இல்லாத செய்தியை பார்த்து சிரிக்கிறதுக்கு நம்ம தயாரா இருக்கோம். ஆனா பக்கத்துல இருக்கிறவன் முகத்துல எழுதி வச்சிருக்கக்கூடிய வருத்தத்தை பார்க்க நம்ம கண்களுக்கு சக்தி இல்லைங்கிறது மட்டும்தான் சத்தியம். கூட படிக்கிறவனோட வருத்தம் கண்ணுக்கு தெரியல, குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய வருத்தம் கண்ணுக்கு தெரியல, மனைவியோட வலிகள் கண்ணுக்குள்ள கணவனுக்கு தெரியல, கணவனுடைய சோர்வு மனைவிக்கு தெரியல. கண்ணுக்கு தெரியாத மிகப்பெரிய போதையை உள்ளங்கையில வாங்கி வச்சுக்கிட்டு நாட்கள் கரைய கரைய நிழல்களோட வாழ்ந்துட்டு இருக்கோம். நிஜத்தை மறுத்துட்டே வாழ்ந்துட்டு இருக்கோம். நிஜம் ஒரு நாளைக்கு முகத்துல வந்து அறையும் பொழுது அப்புறம் இந்த நிழலை பற்றி உங்களால ஒண்ணுமே பேச முடியாது. இந்த குழந்தை என்கிட்ட சொன்னது, வீட்டை விட்டு கிளம்பும் போது மறுபடியும் கேட்ட, அம்மா சமைக்கலையா? ஐயோ அது இல்ல மிஸ். அவனுக்கு அவ்வளோ கோவம் வருது, நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், குறுக்க குறுக்க வரீங்களா அப்படிங்கிற அளவுக்கு. சரி சொல்லுப்பா, என்கிட்ட அவனுடைய பிரச்சனைக்கு எந்த விதமான தீர்வும் இல்லைன்னு எனக்கு தெரியும். என்ன என்கிட்ட இருக்கு? கேட்கறதுக்கு ரெண்டு காதும் வாங்குறதுக்கு ஒரு மனசும் இருக்கு. ஆசிரியர்களுக்கு அது மட்டும் இருந்தா போதும், ஒரு பட்டமும் வேண்டாங்கிறது மட்டும்தான் சத்தியம். கேட்க ரெண்டு காதும் வாங்கிக்க ஒரு மனசும் வேணும். தாய் தகப்பன் கேட்கிற நிலைமையில இல்ல, உலகம் கேட்க தயாராக இல்லை. ஐம்பது குழந்தைங்க இருக்கிற இடத்துல உன் கவலை மட்டும்தான் பெரிய கவலையான ஆசிரியரும் கையை விட்டுட்டாங்கன்னா ஆண்டவன் கூட பக்கத்துல வந்து நிக்க மாட்டான். அந்த குழந்தை என்கிட்ட சொன்னது, கிளம்பும் போது அம்மா சொல்றாங்க, எனக்கு அவ்வளோ வருத்தமா இருக்கு, வாழவே பிடிக்கல, சாயங்காலம் நீ வரும்போது நான் உயிரோட இருக்க மாட்டேன்னு எங்க அம்மா சொல்றாங்க, எனக்கு கிளாஸுக்கு போக பயமா இருக்கு மிஸ். தெரியுமா உங்களுக்கு இது எத்தனை நூதனமான வேதனைன்னு தெரியுமா? எத்தனை சொல்ல முடியாத வேதனைன்னு தெரியுமா? பதினாறு பதினேழு பதினெட்டு வயதை தாண்டறதுக்குள்ள நம்ம குழந்தைங்க கையை பிடிச்சு கூட்டிட்டு போனோம். வேற விரல உதறிட்டு போகும், பிடிக்கலன்னு உதைச்சிட்டு போகும், நம்மள நாலு விதமான பேர் சொல்லி கூப்பிடும், சொல்லக்கூடிய அறிவுரை காதுல வாங்கிக்காது. ஆனாலும் அதை விட பத்து வயசு பெரியவங்களா இருக்கிறதுனால, ஆண்டவன் நம்ம தலையில ஆசிரியரா இரு அப்படின்னு பணித்திருக்கிறதுனால மனதுல உறுதியோட முதுகெலும்பை எக்கால பண்ணிக்கிட்டு மாட்டேன் மாட்டேன்னு உதைச்சிட்டு போற குழந்தைய இழுத்து பிடிச்சு ஆக்கிரமிச்சு அரக்கத்தனமாக அன்பை காட்டணும். அரக்கத்தனமாக அன்பை காட்டினா மட்டும்தான் வாடி போயிடுவேன், உதிர்ந்து போயிடுவேன், வதங்கி போயிடுவேன், நொந்து போயிடுவேன், உடஞ்சு போயிடுவேன் சொல்லக்கூடிய ஒரு சின்ன செடி வேர் ஊனி மரமா வளரும். நீங்க அந்த குழந்தைய மறந்துடலாம். பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு ஏதோ பெரிய சாதனையாளர் விருது வாங்கிட்டு அந்த விருது வாங்கினதுக்கு அப்புறம் நன்றி சொல்லும் பொழுது ஏதோ ஒரு மேடையில எனக்கு ஒரு ஆசிரியர் தடம் புரண்ட போது கையில விலங்க போட்டு இழுத்த மாதிரி பிடிச்சு இழுத்துட்டு போய் எனக்கு வழி காமிச்சாங்க அப்படின்னு சொல்வீங்க. அப்படி சொல்லும் போது உங்களுக்கு புரியும், ஓ இதுதான் ஆசிரியரா இருக்கிறதா, இப்படி இருந்தாதான் ஆசிரியரா. Whether you teach geography or history or maths or physics, கவலையே இல்லை. வாழ்க்கையை சொல்லி கொடுக்குறீங்களா? ஆண்டவனை விட மிகப்பெரிய பொறுப்பு உங்களுக்கு கொடுத்துருக்கு. இந்த விஷயங்களை சொல்றதுக்காக மட்டும்தான் நான் வந்தேன்.
நீங்க மத நம்பிக்கை உள்ளவராக இருக்கலாம், ஆண்டவன் மேல நம்பிக்கை இல்லாதவராக இருக்கலாம். ஆனா ஒரு விஷயம், இந்த அப்பா அம்மாவும் பள்ளிக்கூடமும் ஆசிரியரும் நண்பர்களும் சொல்லி கொடுத்த பாடத்தை மனசுல வாங்கிக்கோங்க. ஒரு மிகப்பெரிய மதபோதகர் இருந்தாராம். ஒரு கப்பல்ல அந்த மதபோதகர் போகும்பொழுது அப்படியே போயிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன தீவு. மாலுமி கிட்ட கேட்டாராம், இந்த தீவுல யாராவது இருக்காங்களா என்ன? அந்த மாலுமி சொன்னாராம், தெரிஞ்சு யாரும் இல்ல, குடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்ல தண்ணி கிடைக்கும், நல்ல பழமரங்கள் இருக்கு, கொஞ்சம் ஓய்வுக்காக வேணா போய் இறங்கலாம். அப்புறம் ஆட்களே கிடையாது, ஒருத்தருமே கிடையாது அந்த தீவுல அப்படின்னு கேட்டபோது மாலுமி சொன்னாராம், ஏதோ ஒரு மூணு பேர் இருக்காங்க, அந்த மூணு பேரை ஞானிங்கிறாங்க, பைத்தியங்கள்னு சொல்றாங்க, மனிதர்கள்னு சொல்றாங்க, யாருன்னு தெரியாது. அப்படியா, நான் போய் பார்க்கணுமே. சரி ஒரு படகை கொடுங்க. ஒரு படகுல இந்த மதபோதகர் இறங்கி அந்த தீவுக்குள்ள வந்தாச்சு. அந்த மூணு பேரையும் பார்க்கணும்னு பாக்குறாரு. ஏதோ குகையில உட்கார்ந்துருக்காங்க. பார்த்தா மனிதர்கள் மாதிரியே தெரியல, தலைமுடியெல்லாம் நீளமா இருக்கு, போட்டுட்டு இருக்கிற உடையெல்லாம் அழுக்கா இருக்கு, கையில் நகம்லாம் அழுக்காக இருக்கு, என்ன சாப்பிடுறாங்க என்ன குடிக்கிறாங்க ஒன்னும் தெரியல. ஆனா இவரையே பார்த்துட்டு இருக்காங்க. வந்த உடனே அவர் கேட்கிறாரு, நான் ஒரு மொழியில பேசுறேன், அதாவது உங்களுக்கு புரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. ஒன்னும் புரியல எங்களுக்கு சரியா. ஜாடை மொழியில அவர் சொல்றாரு, கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தெரியுமா அப்படின்னு. தெரியாதுன்னு சொல்றாங்க. ஜாடை மொழியிலேயே மதம் அப்படிங்கறதெல்லாம் போட்டு காமிக்கிறாரு. ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வேத புத்தகங்கள்லாம் படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. எல்லா வேத புத்தகத்தையும் சொல்றாரு, ஒவ்வொரு மதத்தினுடைய வேத புத்தகத்தையும் சொல்றாரு. ம்ஹும், படிச்சதில்லை. கோவிலுக்கு போயிருக்கீங்களா, தொழுகை பண்ணிருக்கீங்களா, பிரார்த்தனை பண்ணிருக்கீங்களா, பூஜை பண்ணிருக்கீங்களா, எல்லாம் சொல்லி பாக்குறாரு. ஒண்ணுமே தெரியல. உடனே அவர் நினைக்கிறார், ஐயோ எவ்வளவு பெரிய பாவம் பண்ணிட்டு இங்க உட்கார்ந்துருக்காங்க, ஆண்டவனை தெரியாதுங்கிறாங்க, நல்ல மதசா அந்த புத்தகங்கள் தெரியாதுன்னு சொல்றாங்க, நல்லொழுக்கம் தெரியாதுன்னு சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போதே அவருக்கு தெரியுது, இவங்க யாருக்கும் பொய் பேசுறதுன்னா கூட என்னன்னு தெரியாது. ஆனா அது ஒரு நல்ல விஷயமா கணக்குல எடுக்கல. உட்கார வச்சு ஆண்டவன்னா யாருன்னு சொல்லி கொடுக்குறாரு, பூஜை பண்றதுன்னா என்னன்னு சொல்றாரு, கோவில்னா எப்படி இருக்குன்னு சொல்றாரு, தேவாலயம்னா எப்படி இருக்குன்னு சொல்றாரு, பள்ளிவாசல்னா எப்படி இருக்கும் எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. சொல்லி கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் எங்க சொல்லுங்க அப்படிங்கிறாரு. மழலை மாதிரி எல்லா மூணு பேரும் மறுபடியும் இவர்கிட்ட திருப்பி சொல்றாங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் எங்க நீங்களே சொல்லுங்க அப்படின்னா மறந்து போச்சு அப்படிங்கிறாங்க. மீண்டும் சொல்லி கொடுக்குறாரு, மீண்டும் மறந்து போச்சு, மீண்டும் சொல்லி கொடுக்குறாரு, மீண்டும் மறந்து போச்சு. அன்னைக்கு பூரா அங்கேயே இருந்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஒரு பிரார்த்தனையை சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அப்பாடா அப்படின்னு முடிச்சதுக்கு அப்புறம் எங்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் மூணு பேரும் சொன்ன உடனே இனி நான் நிம்மதியா கப்பலுக்கு திரும்பி போவேன் அப்படின்னு வந்த படகுல திரும்பி கப்பலுக்கு போய் கப்பல் கிளம்ப போகும் பொழுது திரும்பி பார்க்கறாரு. பார்த்தா இந்த மூணு பேரும் கடல் மேல எந்த விதமான தோணியோ படகோ எதுவும் தேவையில்லாம ஏதோ தரையில நடக்கிற மாதிரி கிடுகிடுகிடுன்னு நடந்து ஓடி வந்து கப்பல் கிட்ட நிக்கிறாங்க. ஆச்சரியம் தாங்கவே முடியல அந்த அந்த ஒரு மதகுருமாருக்கு. ஏன்னா தெய்வத்தை பக்கத்துல பார்த்தவங்க மட்டும்தான் கடல் மேல அப்படி நடப்பாங்க, அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர்களா இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்காரு. எதுவுமே தெரியாத இந்த மூன்று பேர், மொழி தெரியாதவங்க, மதம் தெரியாதவங்க, இனம் தெரியாதவங்க, பாஷை இல்லாதவங்க, தெய்வத்தை பார்க்காதவங்க, பிரார்த்தனை பண்ணாதவங்க, கோவில் இருக்கிறது தெரியாதவங்க, இவங்க மூணு பேரும் ஏதோ தெய்வத்தின் தூதுவர்கள் மாதிரி மூன்று பேரும் ஓடி வந்து நின்று அவர்கிட்ட, நீங்க சொல்லிக் கொடுத்த பிரார்த்தனை எங்களுக்கு மறந்து போச்சு, நாங்க என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டபோது அந்த மதகுரு குமிஞ்சு பார்த்து சொன்னாராம், உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க எந்த பிரார்த்தனையுமே இல்லை, நீங்க கும்பிட போக எந்த தெய்வமுமே இல்லை, மூன்று தெய்வங்களை பார்த்துட்டு போறேங்கிற நம்பிக்கையோட நான் திரும்பி போறேன் அப்படின்னு சொன்னாராம்.
இடரறி தோய்வன்ன இன்னா செயினும் புணரின் வெகுளாமே நன்று முயூவ விளக்க உரை. பல சுடர்களை உடைய பெரு நெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினங்கொள்ளாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல சுடரை உடைய பெருநெருப்பு நம் மீது பட்டது போன்ற தீமையை ஒருவன் நமக்குச் செய்தாலும் நம்மால் கோபம் கொள்ளாதிருக்க முடியுமானால் அது நம் உடலுக்கும் நல்லது. கலைஞர் விளக்க உரை. தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவுகொள். இடரறி தோய்வன்ன இன்னா செயினும் புணரின் வெகுளாமே நன்று முயூவ விளக்க உரை. பல சுடர்களை உடைய பெரு நெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினங்கொள்ளாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல சுடரை உடைய பெருநெருப்பு நம் மீது பட்டது போன்ற தீமையை ஒருவன் நமக்குச் செய்தாலும் நம்மால் கோபம் கொள்ளாதிருக்க முடியுமானால் அது நம் உடலுக்கும் நல்லது. கலைஞர் விளக்க உரை. தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவுகொள். இடரறி தோய்வன்ன இன்னா செயினும் புணரின் வெகுளாமே நன்று முயூவ விளக்க உரை. பல சுடர்களை உடைய பெரு நெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினங்கொள்ளாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல சுடரை உடைய பெருநெருப்பு நம் மீது பட்டது போன்ற தீமையை ஒருவன் நமக்குச் செய்தாலும் நம்மால் கோபம் கொள்ளாதிருக்க முடியுமானால் அது நம் உடலுக்கும் நல்லது. கலைஞர் விளக்க உரை. தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவுகொள். இடரறி தோய்வன்ன இன்னா செயினும் புணரின் வெகுளாமே நன்று முயூவ விளக்க உரை. பல சுடர்களை உடைய பெரு நெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினங்கொள்ளாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல சுடரை உடைய பெருநெருப்பு நம் மீது பட்டது போன்ற தீமையை ஒருவன் நமக்குச் செய்தாலும் நம்மால் கோபம் கொள்ளாதிருக்க முடியுமானால் அது நம் உடலுக்கும் நல்லது.
கலைஞர் விளக்க உரை. தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவுகொள். இடரறி தோய்வன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமே நன்று முயூவ விளக்க உரை. பல சுடர்களை உடைய பெரு நெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினங்கொள்ளாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல சுடரை உடைய பெருநெருப்பு நம் மீது பட்டது போன்ற தீமையை ஒருவன் நமக்குச் செய்தாலும் நம்மால் கோபம் கொள்ளாதிருக்க முடியுமானால் அது நம் உடலுக்கும் நல்லது. கலைஞர் விளக்க உரை. தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவுகொள். இடரறி தோய்வன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமே நன்று முயூவ விளக்க உரை. பல சுடர்களை உடைய பெரு நெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினங்கொள்ளாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல சுடரை உடைய பெருநெருப்பு நம் மீது பட்டது போன்ற தீமையை ஒருவன் நமக்குச் செய்தாலும் நம்மால் கோபம் கொள்ளாதிருக்க முடியுமானால் அது நம் உடலுக்கும் நல்லது. கலைஞர் விளக்க உரை. தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவுகொள். இடரறி தோய்வன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமே நன்று முயூவ விளக்க உரை. பல சுடர்களை உடைய பெரு நெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினங்கொள்ளாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல சுடரை உடைய பெருநெருப்பு நம் மீது பட்டது போன்ற தீமையை ஒருவன் நமக்குச் செய்தாலும் நம்மால் கோபம் கொள்ளாதிருக்க முடியுமானால் அது நம் உடலுக்கும் நல்லது. கலைஞர் விளக்க உரை. தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவுகொள். இடரறி தோய்வன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமே நன்று முயூவ விளக்க உரை. பல சுடர்களை உடைய பெரு நெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினங்கொள்ளாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல சுடரை உடைய பெருநெருப்பு நம் மீது பட்டது போன்ற தீமையை ஒருவன் நமக்குச் செய்தாலும் நம்மால் கோபம் கொள்ளாதிருக்க முடியுமானால் அது நம் உடலுக்கும் நல்லது. கலைஞர் விளக்க உரை. தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவுகொள். இடரறி தோய்வன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமே நன்று முயூவ விளக்க உரை. பல சுடர்களை உடைய பெரு நெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினங்கொள்ளாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல சுடரை உடைய பெருநெருப்பு நம் மீது பட்டது போன்ற தீமையை ஒருவன் நமக்குச் செய்தாலும் நம்மால் கோபம் கொள்ளாதிருக்க முடியுமானால் அது நம் உடலுக்கும் நல்லது.
கலைஞர் விளக்க உரை. தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவுகொள். இடரறி தோய்வன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமே நன்று முயூவ விளக்க உரை. பல சுடர்களை உடைய பெருநெருப்பில் தோய்வது போன்ற துன்பத்தை ஒருவன் செய்த போதிலும் கூடுமானால் அவன் மேல் சினங்கொள்ளாதிருத்தல் நல்லது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பல சுடரை உடைய பெருநெருப்பு நம்மீது பட்டது போன்ற தீமையை ஒருவன் நமக்குச் செய்தாலும் நம்மால் கோபம் கொள்ளாதிருக்க முடியுமானால் அது நம் உடலுக்கும் நல்லது. கலைஞர் விளக்க உரை. தீயினால் சுட்டெரிப்பது போன்ற துன்பங்களை ஒருவன் தொடர்ந்து செய்தாலும் அதற்காக வருந்தி அவன் உறவுகொள்.